Ayyanar Thunai சீரியலில் அடுத்து நடக்க போகிற நிகழ்வுகளை பார்க்கலாம். நம்ம பல்லவன் காலேஜில் இருந்து கிளம்புறாங்க. இதை பார்த்ததுமே அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட கேட்குறாங்க, என்னடா கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகலாம்ல, ஈவினிங் எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு நம்ம பல்லவனும், இல்லைடா எனக்கு கொஞ்சம் தலைவலியாக இருக்குது, நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டே கிளம்புறாங்க. இதை பார்த்ததுமே அவங்களுக்கு கொஞ்சம் புதுசாக இருக்குது. ஏன்னா பல்லவன் எப்போதுமே ஒரு எனர்ஜெட்டிக்காக இருப்பான், எல்லார்கிட்டேயுமே கலகலன்னு பேசுவான். அவன் இப்படி அமைதியாக இருக்கிறத பார்த்ததுமே எல்லாருக்குமே கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. இங்கே நிலா நம்ம பல்லவனுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி பல்லவன் வருவான், சேர்ந்து டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஈவினிங் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம பல்லவன் இப்போ வருவான் அப்போ வருவான்னு சொல்லி பார்த்துட்டே இருக்கிறாங்க. அவங்களும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறாங்க. பல்லவனை ஆளையே காணோம். என்னடா இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, ஏன் இன்னும் பல்லவன் வரல அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. யோசித்து பல்லவனுக்கு கால் பண்ணால் சுவிட்ச் ஆஃப்னு வருது. என்னடா எப்போதுமே இவன் சுவிட்ச் ஆஃப் பண்ணவே மாட்டானே, என்ன இப்போ திடீர்னு பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி திரும்பவுமே கூப்பிடுறாங்க. மறுபடியும் சுவிட்ச் ஆஃப் தான் வருது. அதை பார்த்ததுமே அவங்களுக்கு வித்தியாசமாகவும் புதுசாகவும் இருக்குது. ஏன்னா எப்போதுமே காலேஜ் முடிஞ்ச உடனே வீட்டுக்கு வர்ற பையன் அவன் எங்கேயுமே வெளியில் போகமாட்டான். அப்படி இருக்கும்போது ஏன் இன்னைக்கு இவ்வளோ லேட் ஆகுது? காலையில் வேற கிளம்பும்போது ரொம்பவே டல்லாக இருந்தானே, எப்படி இதெல்லாம் சாத்தியம்? உடனே நிலா சோழனுக்கு கால் பண்ணி, இந்த மாதிரி இன்னும் பல்லவன் வீட்டுக்கு வரல, அவன் எங்கேயுமே போகிற பையன் கிடையாது, ஆனாலும் இன்னைக்கு இவ்வளோ லேட் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க, நீங்கள் ஒன்றுமே நினைக்காதீங்க, அவன் வந்துடுவான், அவன் எங்கே போவான், நீங்கள் இருங்க, நான் வேணும்னா காலேஜ் வரைக்கும் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. சரிங்க, பார்த்துட்டு எனக்கு என்னன்னு கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலாவுக்கு மனசு கேட்கவே இல்லை. உடனே சேரனுக்கு கால் பண்ணி, இந்த மாதிரி பல்லவன் இன்னும் வீட்டுக்கு வரல அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே சேரனுக்கு இன்னுமே தூக்கி வாரி போடுது. ஏன்னா அவங்க பல்லவனை ரொம்பவே குழந்த மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது பல்லவன் வீட்டுக்கு வரல அப்படின்னதுமே அவங்களுக்கு அங்கே வேலையே ஓடலை. சரி நீ இருமா, நான் வீட்டுக்கு வரேன்னு சொல்லி கிளம்பி வராங்க. அவங்க வந்ததுமே பாண்டியனும் வந்துடுறாங்க. எல்லாருக்குமே விஷயம் தெரிஞ்சவுடனே ஆளுக்கு ஒரு பக்கமாக போய் தேடுறாங்க. அது எப்படி காலேஜ் முடிஞ்சு இன்னும் ஏன் இவன் வீட்டுக்கு வரல, ஏற்கனவே இவன் இந்த மாதிரி தான் ஏதாவது பண்ணுவான், இவனுக்கு ஏன் தான் இந்த விஷயங்கள்லாம் தெரிய வந்ததோ அப்படின்னு சொல்லி எல்லாருமே வருத்தப்பட்டுக்கிட்டே ஒவ்வொருத்தரும் போய் ஒவ்வொரு இடமா தேடுறாங்க. நம்ம பாண்டியன் அவங்க படித்த காலேஜிலேருந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வீட்டிலேருந்து எல்லா பக்கமுமே போய் தேடுறாங்க. நம்ம சோழனுமே அப்படித்தான், எல்லாருமே போய் தேடியுமே பல்லவன் கிடைக்கவே இல்லை. சேரனா ஊரு ஃபுல்லாக பல்லவனை தேடி ரொம்பவே உடஞ்சி போகிறாங்க. இவன் ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறான், என்னோட தம்பி தான் அவன், அவன் ஏன் அதை புரிஞ்சுக்கிடவே மாட்டேக்கான், அவனை ஏன் தோளில் போட்டு நான் வளர்த்தேன், அப்படி இருக்கும்போது அவன் ஏன் அப்படியெல்லாம் நினைக்கணும், அவனுக்கு இந்த உண்மை தெரிஞ்சால் என்ன, ஏன் இப்படியெல்லாம் அவன் பண்ணுறான், இப்படி சொல்லாமல் போனால் அது யாருக்கு தான் லாபம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுது புலம்புறாங்க. இவங்க புலம்புறத பாண்டியனாலையும் சோழனாலையும் பார்க்க முடியலை. இவங்களை தேத்துறதா இல்லை போய் பல்லவனை தேடுறதாங்கிற அளவுக்கு ரொம்பவே சேரன் உடஞ்சி போய் அழுவுறாங்க. அப்போ அழுதுகிட்டு இருக்க சேரனுக்கு ஒரு எண்ணங்கள் வருது. அதாவது இவங்க எல்லாருமே சின்ன வயசுல ஒரு இடத்துல போய் விளையாடுவாங்க, ஒருவேளை அவன் அந்த இடத்துல எங்கேயும் போய் இருப்பானோ அப்படின்னு அவங்களுக்கு தோணுது. சரி, நம்ம நேராக போய் பாத்திர வேண்டியதான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்தையும் பாண்டியன்கிட்டையும் சோழன்கிட்டையும் சொல்கிறாங்க. அவங்களும் ஆமா அண்ணா, அவன் இருந்தா அங்கே தான் இருக்கணும், நம்ம போய் அங்கே போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. சரி, நீங்கள் சொல்லுங்கள், பல்லவன் செஞ்ச இந்த காரியத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.